வணக்கம். நாங்கள் இன்றைக்கு செய்ய இருக்கிறது பயரை வச்சு ஒரு தோசையும் அதோட பொட்டுக்கடலையோட ஒரு சட்னியும் தான் செய்து கொள்ள போகிறோம். இந்த தோசை செய்கிறதுக்கு நான் ஒரு கப் வறுக்காத பயறு எடுத்திருக்கிறேன். இதோட 2 மேசக்கரண்டி அளவு வெள்ளை பச்சை அரிசி எடுத்திருக்கிறேன். நீங்கள் இதுக்கு எதுண்டான பச்சை அரிசி எடுத்துக்கொள்ளுங்க. சிகப்பு தீட்டல் பச்சை அரிசினாலும் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இது ரெண்டையும் நல்லா கழுவிட்டு தண்ணி விட்டு குறைஞ்சது ஒரு 6 மணி நேரம் அளவுக்கு ஊற விட்டு கொள்ள போகிறேன். இப்போ எனக்கு இது நல்லாவே ஊறி வந்துட்டுது. இந்த பயரும் அரிசியும் ஊறி வந்துட்டுது. இதை இப்போ மிக்சி கப்பில் சேர்த்துக்கொள்ள போகிறோம். இந்த தண்ணியை நீங்கள் புறம்பா எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. நாங்கள் இதை அரைக்க சேர்த்தே அரைச்சி கொள்ளலாம். இப்போ இதை கப்பில் சேர்த்துக்கொள்கிறேன். இதோட 2 பச்சை மிளகாய், அதோட ஒரு 3 சின்ன துண்டு இஞ்சி இதையும் சேர்த்துக்கொள்கிறேன். இதோட ஒரு தேக்கரண்டி நச்சீரகம் மற்றும் இதுக்கு தேவையான உப்பு இதையும் இப்பயே சேர்த்துக்கொள்வோம். இதுக்கு நான் இந்த பச்சை அரிசி சேர்த்துருக்கிறதால இது கொஞ்சம் நல்ல மொறுமொறுப்பு தன்மையாக இருக்கும். உங்களுக்கு ஒருவேளை இந்த பச்சை அரிசி சேர்க்க பிடிக்க இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அதை தவிர்த்து கொள்ளலாம். இப்போ நாங்கள் இதுக்கு இனி தண்ணி விட்டு அரைச்சி கொள்ள போகிறோம். தண்ணி ஏற்கனவே அந்த நாங்கள் பயரை ஊற வச்சு அந்த தண்ணி நான் பிரிம்ப எடுத்து வச்சுக்கிறோம். இதை சேர்த்து அரைச்சி கொள்ள போகிறேன். இது கொஞ்சம் தோசையை விட கொஞ்சம் தடிப்பான பதத்தெலாம் இருக்கணும். அதால் கொஞ்சம் கொஞ்சமாக இதை சேர்த்து அரைச்செடுத்து கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இதை அரைச்சி எடுத்துட்டோம். இதுக்கு நீங்கள் தேவையான அளவு அந்த தண்ணியை நீங்கள் வடித்த அந்த பயரில் ஊற விட்ட தண்ணியையே சேர்த்து அரைச்சிங்கன்னு சொன்னால் மேலதிகமாக தண்ணி சேர்க்க தேவையில்லை. பாருங்கள், அரைச்செடுத்தாச்சுது. இது நாங்கள் உப்பெல்லாம் சேர்த்திட்டோம். நல்ல அளவான இப்படி ஒரு பதத்துக்கு அரைச்செடுத்து கொள்ளுவோம். இந்த தோசை நாங்கள் முக்கியமாக இது நாங்கள் புளிக்க எல்லாம் வைக்க தேவையில்லை. இது இப்படியே இருக்கட்டும். இந்த நேரத்துக்கு இதுக்கு ஒரு சட்னியை அரைச்சி கொள்ளுவோம். இப்போ இந்த சட்னி செய்கிறதுக்கு நான் தட்டில் ஒரு அரை மேசக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேன். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு இதில் ஒரு பாதி பெரிய வெங்காயம் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த வெங்காயம் கொஞ்சம் பதங்கட்டும். இப்போ இதை வதங்கிட்டு இருக்க இதோட 2 உள்ளிப்பல்லு, இதோட செத்தல் மிளகாய். நான் இதுக்கு ஒரு 4 செத்தல் மிளகாய் தான் சேர்த்துக்கொள்கிறேன். இது உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இதெல்லாம் சேர்ந்து ஓரளவு வதங்கி வரட்டும்.
இப்போ இதை ஓரளவு வதங்கி வந்துட்டுது. இப்போ இந்த நேரம் தக்காளி சேர்த்துக்கொள்ள போகிறேன். தக்காளியும் பாருங்க, ஒரு பாதி தக்காளி தான் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். இதை சேர்த்துக்கொள்கிறேன். இதையும் சேர்த்து இந்த தக்காளியும் சேர்ந்து கொஞ்சம் வதங்கி வரணும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டு கொள்ளுவோம். இப்போ எல்லாம் வதங்கி வந்துட்டுது. இந்த தக்காளி எல்லாம் ஓரளவு வதங்கி வந்துட்டுது. இப்போ அடுப்பை நிப்பாட்டி இதை இறக்கி கொஞ்சம் ஆற விட்டு கொள்ளுவோம். இப்போ நாங்கள் வதக்கி வச்சதெல்லாம் ஆறி வந்த உடனே இதை மிக்சி கப்பில் சேர்த்துக்கொள்ளணும். இப்போ இதோட பொட்டுக்கடலை சேர்த்துக்கொள்ள போகிறேன். பொட்டுக்கடலை நான் 1/4 கப் எடுத்துக்கொள்ள போகிறேன். இதையும் இதோடையே சேர்த்துக்கொள்கிறேன். இதுக்கு தேவையான உப்பு. இப்போ இதை ஒரு தடவை அடித்து கொள்வோம். அடிச்சிட்டு நாங்கள் இடையில எங்களுக்கு தேவையான அளவு தண்ணியை முதல் நீங்கள் தண்ணியை சேர்க்காமல் அடித்து கொள்ளுங்க. பிறகு தேவைக்கேற்ப பார்த்து தண்ணி சேர்த்து எங்களுக்கு தேவையான பதத்துக்கு அரைச்செடுத்து கொள்வோம். இப்போ இதை நான் அரைச்செடுத்துட்டேன். எனக்கு அளவான தண்ணி சேர்த்து அரைச்செடுத்து, நீங்கள் இதை விட தண்ணி தன்மையாக வேணும்னு சொன்னால் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து அரைச்செடுத்து கொள்ளுங்க. இதுக்கு தேங்காய் பூ எதுவும் சேர்க்காமலே நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு வேணும்னு சொன்னால் கொஞ்சம் தேங்காய் பூ சேர்த்து கொள்ளலாம். இதுக்கு மேலதிகமாக தாளித்து கொஞ்சம் வெங்காயம் மிளகாய் கருவேப்பிலை எல்லாம் தாளிச்சும் சேர்த்து கொள்ளலாம். இப்போ நாங்கள் சட்னி அரைச்செடுத்துட்டோம். அங்கால அந்த தோசைக்கான மாவும் எல்லாம் அரைச்செடுத்துட்டோம். இப்போ தோசையை சுட்டுக்கொள்ளுவோம். இப்போ தோசை மாவை ஊற்றிக்கொள்வோம். ஊற்றிக்கொள்ள உங்களோட தட்டு அளவான சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. நான் இந்த கரண்டியால் ஒரு 1.5 கரண்டி மாவு ஊற்றிக்கொள்ள போகிறேன். ஊற்றிட்டு நல்ல மெல்லிசாக ஊற்றி விட்டு கொள்ளுவோம். நல்ல மெல்லிசாக நீங்கள் இந்த தட்டில் ஊற்றி விட்டீங்கன்னு சொன்னால் தான் கொஞ்சம் நல்ல மொறு மொறுப்பாக இருக்கும். நல்ல பெரிய தோசையாயே ஊற்றி விட்டுக்கிறேன். இப்போ இது ஒரு பக்கம் வேகி வரட்டும். இப்போ இதுக்கு நான் இன்றைக்கு இந்த தோசைக்கு நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கொள்ள போகிறேன். இது நீங்கள் வேணும்னு சொன்னால் நெய் வேணும்னா நெய் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுங்க. இல்லை என்று சொன்னால் எண்ணெய் சேர்க்காமலும் நல்ல மெல்லிசாக ஊற்றி எடுத்துக்கொள்ளலாம். நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேன். இப்போ இதை மற்ற பக்கம் திருப்பி கொள்ளலாம். இதில் பாருங்கள், இந்த மாத்தன்மைகள் எல்லாம் போய் அந்த ஒட்டுப்படுற தன்மை இல்லாமல் அந்த இடக்கிட நிறம் மாறி வந்திருக்குது. இப்போ இதை மற்ற பக்கம் திருப்பி விட்டு கொள்ளுவோம்.
மற்ற பக்கம் திருப்பி மற்ற பக்கம் ஒருக்கா விட்டுட்டு எடுத்துக்கொள்வோம். இது எனக்கு அளவாக வந்துட்டு இதை நான் இறக்கி கொள்ள போகிறேன். இதில் நீங்கள் வேணுமென்று சொன்னால் மரக்கறிகள், கேரட், வெங்காயம் எல்லாம் மேலால் தூவி விட்டுக்கொள்ளலாம். அது உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இதை இறக்கி கொள்கிறேன். இப்போ இந்த ஒரு தோசை சுட்டிருக்கேன். இதே மாதிரி நான் எல்லா தோசையும் சுட்டுக்கொள்ள போகிறேன். உங்களுக்கும் இந்த செய்முறை, இந்த தோசை, இந்த சட்னி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள். சுட சுட சாப்பிட நல்ல மொறு மொறுப்பாக இருக்கும். செய்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துன்னு சொல்லி சொல்லுங்க. இனி வேறொரு நல்லொரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.